ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னம்பிக்கை ஸ்டோரி தான். ரொம்ப அழகான ஒரு ஸ்டோரி, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா, அவருக்கு 2 குழந்தைங்க, மனைவி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து கடன் தொல்லை அதிகமாகிடுச்சு. கடனை சமாளிக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவருக்கு. அப்போ தன்னோட மனைவி கிட்ட ஒரு ஐடியா சொல்கிறாரு, நம்ம இது மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மனைவி வந்து அதுக்கு ஒத்துக்கவே இல்லை, இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாரு, இல்லை என்னால் சமாளிக்க முடியல, அடுத்து என்ன முடிவு பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனைவி கிட்ட சொல்கிறாரு. என்ன சொன்னார் தெரியுங்களா? தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னால் சமாளிக்க முடியல, தற்கொலை பண்ணிப்போன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு 4 விஷயத்த சொல்கிறாரு. என்னென்ன அப்படின்னா, கத்தி, துப்பாக்கி, மருந்து, அதாவது விஷ மருந்து, இந்த மாதிரி சில பொருட்களை வந்து முன்னாடி எடுத்து வச்சுட்டு குழந்தைங்களையும் உட்கார வச்சுருக்காரு, தன்னோட மனைவியும் உட்கார வச்சுருக்காரு. இதில் எதை வந்து சூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பார்த்துட்டு கேட்டுட்டு உட்காந்துருக்காரு. அப்படி உட்காந்துருக்கும்போது தன்னோட இளைய மகன் சொல்கிறான், அப்பா நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லவா அப்படின்னு சொல்கிறான். என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, சாகிறதுக்கு இவ்வளோ வழி இருக்குப்பா, அப்போ வாழ்கிறதுக்கு ஒரு வழி கூடயா இல்லை அப்படின்னு ரொம்ப அழகாக அந்த குட்டி பையன் கேட்டான். வாழ்க்கை இதுதாங்க, ஒன்றுமே கிடையாது. நம்ம லைஃப்பில் வந்து எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கண்டிப்பாக அதுக்கான ஒரு வழி கண்டிப்பாக கிடைக்கும் எல்லாத்துக்குமே. ஸோ முயற்சி பண்ணால் எதுவுமே நடக்காமல் இருக்காது. அவங்கள மாதிரி நீங்கள் இல்லாமல் அந்த குட்டி பையன் கேட்டான் தெரியுங்களா, அப்பா ஒரு வழி இல்லையா சாகாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் நம்ம எப்படி முயற்சி எடுத்தால் எப்படி வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். நம்மளும் நம்ம லைஃப்பில் வெற்றி அடைவோம். Okay friends, bye, tata.